வணக்கம். வாங்க நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான கருவேப்பிலை சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ கூடவே நம்ம கருவேப்பிலையும் காஞ்ச மிளகு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருக்கேன். நான் இதுக்கு ஒரு அரை தேங்காய் முடி எடுத்திருக்கேன். நல்லா துருவி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காயையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நிதானமாக கலக்கி விட்டுக்கலாம். கூட ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம உப்பு ஏன் இப்போ சேர்த்துக்கிறோம்னாக்கா வதக்கும் வதக்கும் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். அதே அட் the same time வந்து அந்த உப்பு தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணி பதத்துலேயே நல்லா வதங்கிடும். நம்ம ரொம்ப கூட எண்ணெய் ஆட் பண்ண தேவையில்லை. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் போதுமானது. நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். கூடவே ஒரு துண் புளியும் இருக்குது. அதில் போட்டுட்டு ஒரு கொஞ்சம் புளி போட்டால் கூட போதும். நல்லா வெண்ணெய் போல் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் தாளிப்பு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் கடுகெல்லாம் போட்டு கடுகு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி பெருங்காயத்தையும் போட்டு நல்லா அது கூடவே நம்ம சட்னி கூட ஆட் பண்ணிட்டோம்னா அந்த தாளிப்பையும் சேர்த்திட்டோம்னா சும்மா ஜம்முன்னு இருக்கும். பார்த்ததற்கு நன்றி. Thank you. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.